கோவையில் குளோபல் ஆர்ட் நிறுவனத்தின் மாநில அளவிலான ஓவிய போட்டிகள் நடைபெற்றது. நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக பிரிட்ஜ் வுட்ஸ் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் வித்யா பிரபா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த பள்ளி குழந்தைகள் சுமார் நானூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
Be here in this global art uh, competition. இங்கே ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். They're all very creative, they're all very much focused. இங்கே டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஆர்ட்டில் வந்து எப்படியெல்லாம் அது பண்ணணும், எப்படி வந்து வரையணும், எப்படி பென்சில் வந்து ஹோல்ட் பண்ணணுங்கிறது ஸ்மால் ஸ்மால் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. So I am very grateful to be a part of this competition.